உங்களின் அழிவுக்கும் தோல்விக்கும் காரணம் உங்களுக்குள் இருக்கும் இந்த குணம்தான். ஒவ்வொரு மனுஷனுமே குறைஞ்சது 100 வருஷம் வாழணும் அப்படின்ற குறிக்கோள் தான் இருப்பாங்க. ஆனால் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களுமே நம்மளோட ஆயுள் காலத்தை 100 வருஷத்துக்கும் குறைவாக குறிச்சிக்கிட்டே வருது. இது நம்ம உடலால் செய்யக்கூடிய செயல்கள் இல்லாமல் மனசால் செய்யக்கூடிய செயல்கள்னு கூட நம்ம ஆயுள குறைக்கும்னு பகவத்கீதையில சொல்லியிருக்காங்க. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த குணங்கள் உங்களுக்கு தற்காலிக வெற்றியும் மகிழ்ச்சியும் கொடுக்கலாம். ஆனால் உண்மையில அது உங்கள் எதிர்காலத்தையும் உறவுகளையும் சிதைக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எந்தெந்த குணங்கள் உங்கள் அழிவுக்கு காரணமாகுதுன்னு பார்க்கலாம். ஆடம்பரம். ஆடம்பரத்தை விரும்புகிறவங்க பெரும்பாலும் போலியானவங்களா இருப்பாங்க. எப்பவுமே தாங்க வச்சிருக்கிறத விட அதிகம் இருக்கிறது மாதிரி மற்றவங்க கிட்ட பாசாங்கு செய்வாங்க. இப்படிப்பட்டவங்க தங்களை சுற்றி எப்பவுமே ஒரு மாய பிம்பத்தை உருவாக்குவாங்க. அது உடைஞ்சு அவங்க உண்மை முகம் வெளிவரப்போ அவங்க அழிவு நிச்சயிக்கப்பட்டதாக இருக்கும். தற்பெருமை. தற்பெருமை அப்படின்றது உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணம், அழகு, ஆரோக்கியம், திறமை, இது எதனால வேணாலும் வரலாம். இது மோசமான ஒரு கெட்ட பழக்கங்க. எல்லாத்துக்கும் மேலா இந்த குணம் சிலருக்கு அவங்களுடைய பிறப்பு குறித்து கூட ஏற்படலாம். இந்த குணத்தால் அவங்க செய்யக்கூடிய புறக்கணிப்பு பின்னாட்கள் அவங்களுக்கே தீமையாக வரும். உண்மையிலேயே சிறந்த மனுஷன் ஒருபோதும் தற்பெருமை பேச மாட்டான். அகந்தை. அகந்தைன்றது ஒருத்தவங்க நிலை, சுய முக்கியத்துவம், செல்வாக்கு இதால உங்க மனசுல வருது. அகந்தை எப்பவும் ஆணவத்தை பின்தொடர்ந்து. உங்களுக்கு சக்தி இருந்தாலும் எப்பவுமே அகந்தை கிட்ட இருந்து விலகி இருக்குது உங்க மேன்மைக்கு வழிவகுக்கும். பல சக்தி வாய்ந்த அரசர்களும் ஏன் மத தலைவர்கள் கூட விழுந்ததுக்கு காரணம் அவங்க குடிக்கொண்டிருந்த அகந்தை தான். கோபம். பேராசையும் காமமும் தலை தூக்கி அது கை கூடாதப்ப விரக்தியில வரக்கூடிய கோபம் ரொம்ப அபாயகரமானது. கோபம் மனுஷனுடைய ஒரு அடிப்படை குணமா இருந்தாலும் அது எந்த நேரத்துல வருது, எதுக்காக வருது அப்படின்றதையும் அதன் விளைவை நிர்ணயிக்குது. நாகரிகமானவங்களும் அறிவு சேர்ந்தவங்களுக்கு கூட கோபத்துல தன்னுடைய நல்லறிவை இழந்த வரலாறு நிறைய இருக்கு. கோபத்தை உள்ளுக்குள்ளேயே வச்சிருக்கிறது அதை விட ஆபத்து. விழிப்புணர்வோட கோபத்தை கையாளுறது தான் அவசியம். கடுமையாக நடந்து கொள்ளுதல். கடுமையாக நடந்து கொள்வது எப்படி இருந்தாலும் ஆபத்து தான். ஒருத்தவங்க சொல்லிலும் செயலிலும் எப்பவும் மேன்மையை கடைபிடிக்கணும். கடுமையான அணுகுமுறை வன்முறைக்கு வழிவகுக்கலாம். அது உங்களை தவறான இடத்துக்கு கூட்டிட்டு போகும். வன்முறையை பயன்படுத்தி நீதியை பெற நினைக்கிறது கூட உங்களுக்கு அழிவத்தை தான் உண்டாக்கும். புத்திசாலியான நபர்கள் எப்பவுமே மென்மையான போக்கை தான் கடைபிடிப்பாங்க. அறியாமை. எல்லா தூய குணங்களுக்கும் ஆணிவேரா இருக்குது அறியாமை தான். உங்களுடைய அறியாமை விலகினாலோ எது நல்லது எது கெட்டதுன்னு ஆராய்ஞ்சு கொள்ளக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். உண்மையை தெரிஞ்சு கொள்ள இயலாதது, சரியான செயல்முறை எதுன்னு புரிஞ்சு கொள்ள முடியாதது, எதை நம்பணும் எதை நம்பக்கூடாதுன்னு தெரியாம இருக்கிறது மாதிரியான அறியாமை உங்களுடைய அழிவுக்கு தான் வழிவகுக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.